நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது அமெரிக்க அதிபர் Donald Trump ஏன் இந்தியா மீது கோபப்படுவதற்கு முக்கியமான ஐந்து காரணங்கள். ஒரு நாடு இன்னொரு நாட்டிடம் வியாபாரம் செய்வதற்கு வங்கியின் உதவியை தேவைப்பட்ட காலம் அது. ஒரு உதாரணத்திற்கு, இந்தியா ஜப்பானிடம் ஏதாவது பொருள் வாங்க வேண்டும் என்றால் இந்தியாவில் உள்ள வங்கியில் தங்கத்தை வைத்து அதற்கான ரசீதை பெற்றுக்கொண்டு அந்த ரசீதை ஜப்பானில் உள்ள அந்த வங்கியின் கிளையில் காட்டி தங்கத்தை வாங்கி தனக்கு தேவையான பொருட்களை வாங்கிக் கொண்டிருந்தார்கள். இடைப்பட்ட போக்குவரத்தில் தங்கம் திருட்டுப்போகும் பயம் இருந்ததால் இந்த முறை நடைமுறையில் இருந்தது. இப்படிதான் உலகில் இருந்த எல்லா நாடுகளும் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். வங்கிகள் அதற்கு ஒரு குறிப்பிட்ட அளவு கமிஷன் வாங்கி இந்த வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். இரண்டாம் உலகப் போருக்கப்புறம் உலக அளவில் ஒரு மந்தம் ஏற்பட்டது. இதை சரியாக பயன்படுத்திக் கொண்டு அமெரிக்கா உலக நாடுகளிடம் கூறியது, எங்கள் வங்கியில் நீங்கள் தங்கத்தை வைத்து நாங்கள் கொடுக்கும் ரசீதை பயன்படுத்தி உலக நாடுகளில் வியாபாரம் செய்யுங்கள் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அந்த ரசீது சில நாட்களில் டாலர் என்று மாறியது. அதைத்தான் இப்போது நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உலக நாடுகள் டாலரை ஏற்றுக்கொள்ள மறுத்து அமெரிக்காவிடம் கொண்டு போய் அந்த டாலரை கொடுத்தால் அதற்கு நிகரான தங்கத்தை அமெரிக்கா கொடுக்க வேண்டும். இதுதான் நடைமுறை. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் டாலரின் மூலம் வர்த்தகம் உலக அளவில் நடக்கும் வரையில் அமெரிக்கா வல்லரசாக இருக்கும். உலக நாடுகள் டாலருக்கு நிகராக மாற்று வழியை பயன்படுத்தத் தொடங்கினால் அமெரிக்கா இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்படும் என்பதுதான் உண்மை.
BRICS புதிய நாணயம். முதல் காரணம் BRICS கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்பில் Russia, சீனா, தென்னாப்பிரிக்கா, இந்தியா, பிரேசில் ஆகிய ஐந்து நாடுகள் உள்ளன. இவர்கள் உலகின் நாற்பத்தி நான்கு சதவீதம் ஜிடிபியை தங்களுக்குள் கொண்டுள்ளனர். இப்போ இவர்கள் ஆர் ஃபைவ் என்ற புதிய நாணயத்தை உருவாக்கி அந்த நாணயத்தை பயன்படுத்தி பரஸ்பர வியாபாரம் தங்களுக்கிடையில் செய்ய திட்டமிட்டுள்ளனர். இந்த நாணயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் அர்த்தம் அமெரிக்க டாலரை புறக்கணித்து தங்கள் சொந்த பணத்தை பயன்படுத்துவதாகும். இது அமெரிக்காவின் பொருளாதாரத்தை நேரடியாக பாதிக்கும் என்பதால் ட்ரம்ப் இந்தியா மீதும் அதிருப்தியடைந்தார். இரண்டாவது காரணம் இந்தியாவின் ஆயுத கொள்முதல். அமெரிக்கா ரஷ்யாவிடமிருந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணையை இந்தியா வாங்கக்கூடாது என்று சொன்னது. ஆனால் இந்தியா அதை வாங்கியது மட்டுமல்லாமல் அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தையும் நிராகரித்து ரஷ்யாவின் எஸ் யூ ஃபிஃப்டி செவன் விமானத்தை வாங்கியது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தின் குறைபாடு என்னவென்றால் அதை இயக்குவதற்கு ஒவ்வொரு முறையும் அமெரிக்காவிலிருந்து ஓடிபி வந்தால்தான் இயங்கும். அதாவது இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் ஏற்பட்டால் அமெரிக்கா விரும்பவில்லை என்றால் அந்த விமானத்தை அவர்கள் ஓடிபி அனுப்பாமல் செயலிழக்க செய்யலாம். இதை புரிந்த இந்தியா எஃப் தேர்ட்டி ஃபைவை மறுத்து எஸ் யூ ஃபிஃப்டி செவனை தேர்ந்தெடுத்தது. இதுவே ட்ரம்பின் கோபத்தை மேலும் தூண்டியது. இதனால்தான் அவர் இந்தியா மீது டாரிஃப் வார் விதித்தார்.
மூன்றாவது காரணம் பெட்ரோல். அமெரிக்கா, Russia, ஈரான், வெனிசுலா போன்ற நாடுகளிடமிருந்து பெட்ரோல் வாங்க வேண்டாம் என்று இந்தியாவிடம் அழுத்தம் கொடுத்தது. இப்படி யார்கிட்டையும் இந்தியா பெட்ரோல் வாங்கக்கூடாதுன்னா இந்தியாவுக்கு தேவையான பெட்ரோலை யார் உங்க அப்பாவா கொடுப்பா? இந்தியா தன் தேவைக்காக இந்த நாடுகளிடமிருந்தும் பெட்ரோல் வாங்கிக் கொண்டே இருந்தது. இதுவும் ட்ரம்பின் கோபத்துக்கு காரணமானது. நான்காவது காரணம் அதானி. ஹிண்டன்பர்க் ரிசர்ச் வெளியிட்ட அறிக்கையால் அதானி குரூப்பிற்கு பெரிய சேதம் ஏற்படுத்த முயன்றனர். ஆனால் அந்த முயற்சி வெற்றிகரமாக அமையவில்லை. இதனால் ட்ரம்பின் முயற்சிகள் தோல்வியடைந்தது என்ற கோபமும் இருந்தது. ஐந்தாவது காரணம் பிட்காயின் மற்றும் கிரிப்டோ கரன்சி. பிட்காயின் ட்ரம்பின் குடும்பத்தினர் அதிக அளவு முதலீடு செய்துள்ளனர். உலகளவில் பலரும் பிட்காயினில் முதலீடு செய்தாலும் இந்தியா இதற்கு போதுமான ஊக்குவிப்பை அளிக்கவில்லை. இந்தியாவில் பிட்காயின் அந்த அளவுக்கு பிரபலமாகாததற்கு அரசின் சில நடவடிக்கையும் காரணம். இந்தியாவின் அந்த எதிர்மறையான நிலைப்பாட்டும் ட்ரம்புக்கு சிரமத்தை ஏற்படுத்தியது. அப்படியென்றால் நண்பர்களே, இவைதான் ட்ரம்ப் இந்தியா மீது கோபப்படுவதற்கு முக்கிய ஐந்து காரணங்கள். இது எதையும் ஒரு சாதாரண செய்தியாக மட்டும் பார்க்காமல் உலக அரசியல் எவ்வாறு நம் நாட்டின் முடிவுகளையும் பாதிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது.